ராமின் வீட்டிலிருந்து பாடசாலைக்குள்ள தூரம் 15 கிலோமீட்டர். அதில் 1/5 பங்கை நடந்தும் 2/3 பங்கை பேருந்திலும் எஞ்சிய தூரத்தை படகிலும் சென்றார். நடந்த தூரம்னா மொத்த தூரம் தரப்பட்டுள்ளது. ஆகவே 15 கிலோமீட்டரில் எவ்வளவு தூரத்தை அவர் நடந்து சென்றிருக்கிறார்? 1/5. 15 கிலோமீட்டரா அப்படியே 1/5 பெருக்கணும்னா சரி. இந்த 5ஐயும் 15ஐயும் சுருக்கலாம். 4 5 5, 3 5 15. ஆகவே நடந்து சென்ற தூரம் 3 கிலோமீட்டர். ஈஸி. அதே மாதிரி இரண்டாவது 2/3 பங்கை பேருந்தில் சென்றார். என்ன செய்றாரு? மொத்தத்துல கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டார். அதற்கு பிறகு குடித்து பஸ்ல இருந்து ஏறி செல்றாரு. 15 கிலோமீட்டரின் 2/3 பங்கை தான் பேருந்தில் செல்கிறார். ஆகவே இதையும் சுருக்குவோம். 5ஐயும் 15ஐயும் 3ஐயும் சுருக்குனா 1 3 3 5 15 2 10 கிலோமீட்டர். 10 கிலோமீட்டர் தான் பேருந்தில் பயணித்த தூரமாக இருக்கிறது. மூன்றாவது படகில் சென்ற தூரம். படகில் சென்ற தூரம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா கஷ்டம் இல்லை. மொத்தம் 15 கிலோமீட்டரா, அதுல என்ன செய்யறாரு? 3 கிலோமீட்டர் நடந்து சென்றாரு, 10 கிலோமீட்டர் பேருந்தில் சென்றாரு. மிகுதி தூரத்தை படகில் சென்று பாடசாலை அடைகிறார். ஆகவே 10உடன் 3 கூட்டும் போது 15. மொத்தத்திலிருந்து நடந்து சென்ற தூரத்தையும் பேருந்தில் சென்ற தூரத்தையும் கழிக்கும் போது மிகுதி தூரம் 2 கிலோமீட்டர். இந்த மாதிரி நீங்க கால்குலேஷன் போடும்போது சுருக்கெல்லாம் செய்யும் போது கிலோமீட்டர் அலகு பயன்படுத்தாட்டியும் பரவாயில்ல, ஆனா இறுதி விடையில கட்டாயம் உங்களுடைய அலகு குறித்து காட்டப்பட வேண்டும்.